ஏதோ இந்த காலம் இல்லறவாசிகளுக்குத்தான் தொல்லையான காலம், துறவிகளுக்கு நல்ல காலம் என்று நினைத்தால் அதைவிட பெரிய தவறு ஒன்றும் இல்லை. கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாம் பார்க்கும் பொழுது எந்த புண்ணியம் என்றாலும் சரி, ஜெபம், தவம், தியாகம், தாழ்ச்சி, பிறரன்பு, எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, அதற்கு முன்மாதிரியாக விளங்கியவர்கள் துறவிகள். ஆனால் இன்றைய துறவிகளை பற்றி அப்படி சொல்ல முடிகிறதா? அவர்கள் உண்மையிலேயே பிற நலம் பேருகிற பேணுகிறவர்களாக இருக்கிறார்களா? தங்களையே முன்னேற்றிக் கொள்கிறவர்களாக இருக்கிறார்களா? சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம் இந்த தவக்காலம். ஒவ்வொரு துறவியும் தன்னுடைய வாழ்க்கையிலே உண்மையிலேயே கிறிஸ்துவை பின்பற்றுகிறாரா? பிறருக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறாரா? அவருடைய பிறர் அன்பு என்பது உண்மையிலேயே உச்ச கட்டத்தை அடைந்திருக்கிற ஒன்றாக இருக்கிறதா? அல்லது தன்னையே எப்படி மேம்படுத்திக் கொள்வது என்பதிலேயே கருத்தாக இருக்கிறாரா? பார்க்க வேண்டும். பிறரோடு ஒத்துழைக்கிறாரா? தங்களுடைய நிறுவனங்கள் நிறுவனங்களை பேணுவதற்காக தியாகம் செய்வதற்கு முன் வருகிறாரா? அல்லது நாற்காலியில் மட்டும் அமர்வதற்குத்தான் ஆசை கொண்டவராக இருக்கிறாரா? சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒன்று. அதிலும் குறிப்பாக துறவிகளிடையே, அது இருபாலர் துறவிகளிடையேயும் குருக்களிடையேயும் சரி, கன்னியர்களிடையேயும் சரி, நாம் பார்க்கிற ஒரு பெரும் சாபக்கேடு ஜாதி வெறி இருக்கக்கூடாது. ஆனால் அவர்களிடம்தான் அதிகமாக தலைவிரித்து ஆடுகின்ற ஒன்றாக இது இருப்பதை பார்க்கிறோம். இந்த தவக்காலம் அதை வேற இருப்பதாக இருந்தது என்று சொன்னால் துறவிகள் நலமடைவார்கள், மக்களுக்கு முன்மாதிரியாக இருப்பார்கள் என்பதில் ஐயமே இல்லை.